வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மிதுன லக்கணக்காரர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் எது, அந்த கிரகங்களை நம்ம ஏன் சொந்தம்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கம். இப்போது இந்த மிதுன லக்கணக்காரங்களுக்கு இந்த ஒம்பது பேர் மட்டும்தான் சொந்தம். மற்றபடி பத்தாவதாவோ இல்லை ஒரு எட்டு பேரோ இருந்து உங்களுக்கு வேலை செய்ய முடியாது. அப்போது இந்த கிரகங்கள் ஒம்பது பேரும் தான் நம்ம பிறக்கிறதுலேருந்து இறுதி வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க. அப்போது இடையில விட்டு போட்டு போகிறது சொந்த பந்தம் அல்ல இல்லையா? யார் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் கூடவே இருக்காங்களோ அவங்க தான் நம்மளை சொந்த பந்தம்னு சொல்ல முடியும். இவங்க ஒம்பது பேர் தான் உங்களை பிறக்க வைக்கிறது, வளர வைக்கிறது, படிக்க வைக்கிறது, வேலைக்கு போக வைக்கிறது, திருமணம் பண்ணுறது, குழந்தை பாக்கியத்தை அவங்கள உருவாக்கி கொடுக்கறது, அதற்கப்புறம் தன்னுடைய புத்திரர்களோட மூலியமாக கல குழந்தைகள் உருவாகி சந்ததிகள் உருவாகி பேரம்பேத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு வரைக்கும் எடுக்கிறது, இறுதியாக மரணம் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொடுக்கறது இந்த ஒம்பது பேர் தான். இதில் தான் நம்மளுடைய எல்லா பேரும் அடங்கியிருக்காங்க. நம்மளிருந்து பாட்டம் பூட்டம் வரைக்கும் எல்லா அனுகிரகமும் எல்லா சொந்தமும் இந்த ஒம்பது பேர்த்துக்குள்ளே தான் அடங்கியிருக்குது. இந்த ஒம்பது பேரும் நம்மளுடைய ராசி கட்டங்குள்ள நம்ம பிறக்கும்போது நம்மளுடைய கர்மவினை பிரகாரம் எந்த இடத்துக்கு அமையிறாங்களோ அதை பொறுத்து தன்னுடைய தன்மையை மாற்றி கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அப்படித்தான் அமையும். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை கோடி மக்களுக்கும் இந்த ஒம்பது பேர் தான். ஒருத்தருக்கு கூட ஒருத்தருக்கு குறைச்சலாம் இல்லை. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தான் அமையக்கூடிய இடம், சேரக்கூடிய கிரகம், பார்க்கக்கூடிய பார்வை, இதை பொறுத்து தன்னுடைய பலாபலன்களை மாற்றி கொடுக்குது. ஒரு சில சுப பலா சுப தசாபத்திகள் நம்மளுக்கு வரா போனால் நம்மளுடைய மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய கிரகம் கூட பலன் இல்லாமல் போயிருதும் ஒரு சாரருக்கு. சரி, இப்போது இந்த மிதுன லக்கண ஜாதகருக்கு யார் நல்லது பண்ணுவா, யார் பாதகத்தை தருவாங்க, யார் மாரகத்தை தருவாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கம். பொதுவாக இந்த மிதுன லக்கணத்துக்கு குரு சனி சேர்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே படிச்சிருக்கோம்.
சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய அனுபவத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, குரு சனி அப்படிங்கிற பரஸ்பர பார்வை அல்லது அஞ்சு ஒம்பது மூணு பத்து பார்வைகள் மட்டுமே யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம். ஏதோ சேர்க்கை கொஞ்சம் சேர்க்கை அப்படிங்கிறது பெரிய பலனை கொடுக்கறதில்ல. பார்வைகள் மட்டும்தான் மிகப்பெரிய யோகத்தை தருது. இப்போது ஒரு பத்து ஜாதகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த குரு சனியுடைய பார்வை வாங்கின தசாபுத்திகள் மிக பெருசாக யோகத்தை தருது. சேர்க்கையுள்ள தசா ஜாதகங்கள் வந்து பெரிய நன்மைகளை செய்யறதில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன், செவ்வாய், குரு இவங்களுடைய தாக்கம் கொடுமைகள் அப்படின்னு சொல்லலாம். இதையே இது வந்து அதிகமாக செய்வாங்க இந்த மூணு பேரும், சூரியன், செவ்வாய், குரு. அது போக இந்த லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரன், புதன் சேர்க்கை. இவங்க ஒரு ஆள் சுபகிரகம் இல்லையா, வசதி வாய்ப்புகளும் மனைவியும் அமைச்சு கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய கிரகம். அதே சமயத்தில் மிகப்பெரிய புத்திசாலி சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம். தாய்மாமன் உறவு முறை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இந்த சொந்தங்கள் ரெண்டு பேரும் எந்த இடத்துக்கு சேர்ந்திருந்தாலும் இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துக்குள்ள மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு புதனும் சுக்கிரனும் ஒரு இடத்துக்கு எங்கே வேணாலும் சேர்ந்துருந்துன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய யோகத்தை விருத்தி செய்யுது. சரி, எங்கே இருந்தாலும் நல்லது பண்ணுது அப்படின்னு சொன்னால் ஒரு பாவகிரகத்தோட பார்வை இருக்குது, ஒரு சேர்க்கை இருந்தது அப்படின்னா கொஞ்சம் குறையுமே தவிர, ஆனால் பெருசாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை. யோகம் மிக பெருசாகவே இருக்கும். சந்திரன் அப்படிங்கிறவர் ரெண்டாம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதுனால மரணத்தை கொடுக்க மாட்டான். ஆனால் குரு பகவான் கேந்திராதிபதி தோஷத்தால் பலம் பெற்றவராகி பாதகாதிபதி பாதகாதிபதியானதால் இவர் ஒன்று நாலு அஞ்சு ஏழு ஒம்பது பத்து பதினொன்று இந்த ஸ்தானங்களில் ஒன்றில் இருந்தார்னா ஜாதகங்களுடைய பாடு படு திண்டாட்டமாகி போயிடும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு பெற்ற மிதுன லக்கணக்காரர்களுக்கு வெளி உலகில் மிகப்பெரிய மதிப்பும் ம மரியாதையும் கூப்பிட்டு கும்பிடுவாங்க இவங்களை. ஆனால் உள்ளுக்குள்ள ஏராளமான தொல்லைகள், மனைவி சரியாக அமைஞ்சுக்காது, உடல் நலம் பாதிக்கும், புத்திரர்கள் மூலியமாக சில பிரச்சனைகள் நம்மளுக்கு உருவாகும், தொழில் பாக்கியம் ஆகிய விஷயங்களில் பல இடையூறுகள் தந்து கொண்டே இருக்கும் இந்த குரு பகவான். அதிலும் குரு திசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெளி வட்டாரத்தில் உயர்த்தி கொண்டே போகும் இந்த மிதுன லக்கணத்துக்கு. தனிப்பட்ட முறையில் பல பாதகங்களை செய்யக்கூடியவர் தான் இந்த குரு.
இதுபோல் மிதுன லக்கணக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் நன்மையான பலனை தர்றதில்லை. அதிலும் ஏழாம் வீட்டில் இருக்கும் கிரகம் தனது திசையின் மூலம், அதாவது சாரம் பெற்று நடத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏழாம் இடத்ததிபதியுடைய கிரகத்துடைய சாரத்தை வாங்கி திசை நடத்துச்சுன்னா கேது புத்தி வரையிலும், அதாவது இப்போ புரிகிற மாதிரி நமக்கு சொல்ல முடியும்னாக்கா, இப்போ பூராட நட்சத்திரம் இருக்குது. மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி குருவாகி அதில் மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் பூராடம் நட்சத்திரம் வாங்கி திசை நடத்துன்னு வச்சுக்குவே, இந்த சுக்கிர புத்தி வரைக்கும் அது வரைக்குமே உத்திராடம் நட்சத்திரத்தை வாங்கி திசை நடத்துச்சு அப்படின்னா சூரிய புத்தியில் நாலு பகுதியில் ஒரு பங்கு வரைக்கும் பல தொல்லைகளை நிச்சயம் தருது. இது ரொம்ப முக்கியமாக நம்ம அனுபவத்தில் பார்த்து எடுத்தது. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்மளுக்கு அமையறதில்லை. ஒரு சில ஜாதகங்களுக்கு இந்த ஏழாம் இடத்ததிபதியுடைய தசாபுத்திகள் வாங்கி நடத்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்புகளை அந்த இடத்துக்கு தருது. இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த இவங்களுக்கு சூரியன் குரு செவ்வாய் சேர்க்கை இல்லைன்னா பார்வைக்கு மிகப்பெரிய அதிகாரம் உண்டு. இது மரணத்தை கூட தரலாம். இன்னும் இவங்களோட ராகு கேதுகள் சேர்க்கை பெற்றிருந்தாவோ அல்லது தொடர்பை பெற்றிருந்தாவோ, தொடர்பை பெற்று பலமாக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, இவங்க கட்டாயம் மரணத்தை கொடுப்பாங்க. இந்த காலங்களில் தான் நம்மளுக்கு மரணம் ஏற்படும்னு சொல்லலாம். தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஆளுங்க இவங்கெல்லாம் பெரிய லெவலுக்கு உயர்த்த மாட்டாங்க. இந்த மிதுன லக்கணக்காரர்களுக்கு பெரும் பாவி அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான். சரி, இப்போது இந்த குரு பகவான் வந்து தன்னோட வீட்டுக்கு மறைஞ்சிருந்தான்னு வச்சுக்க, இல்லைன்னா உடல் ஸ்தானம் அப்படிங்கிற சந்திரனுக்கு ரெண்டு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல அமைஞ்சு அந்த மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம பிறந்திருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய நல்ல யோகத்தை தரும். ஒரு சில கிரகங்கள் நம்மளுக்கு பாவம் செய்யும். அதே சமயத்தில் தான் இருக்கிற இடத்த பொறுத்து மாறி அமையணும். இப்போது ஏழாம் இடத்த அதிபதி குரு நம்மளுக்கு நல்லது பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டோம், மிகப்பெரிய மார்க்கத்தை கொடுப்பார்னு சொல்லிட்டோம், பல மற்ற கிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டுச்சுன்னா. ஆனால் அவர் இந்த ரெண்டு நம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் நம்மளுக்கு அமைஞ்சிருந்தார் அப்படின்னா, இது சந்திரனுக்கு அமைஞ்சாலும் சரி, இப்போ சந்திரன் ஒரு ராசியை எடுத்துக்கிட்டு ராசிக்கு சந்திரன் நிற்கிற இடத்துலேருந்து ரெண்டு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் குரு அமைஞ்சு அந்த தசாபுத்தி நடத்தினார் அப்படின்னா மிகப்பெரிய யோகம் இவங்களுக்கு காத்திருக்குன்னு அர்த்தம். ரெண்டில் உள்ள குரு பகவான் சனியோட சாரம் பெற்றாலும் மிகப்பெரிய நல்ல யோகம் உண்டு.
இந்த மிதுன லக்கணக்காரர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் ஒரே ஒரு செய்தி மட்டும் உங்களுக்கு சொல்லணும். மனம் தளர்ந்து போகக்கூடாது. கொஞ்சம் கூட தாழ்வு மனப்பான்மை நம்மளுக்கு வந்துடக்கூடாது. நம்ம ஜெயிக்க மாட்டோம், நாம் இதில் வெற்றி அடைய மாட்டோம், இந்த எக்ஸாம் நம்மளால் எழுத முடியாது, இந்த தொழிலை நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் மனம் தளர்ந்து போகவே கூடாது. மனம் தளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன், மேலே மேலே சிக்கல் தான் தொடருமே தவிர எந்தவித நன்மையும் நம்மளுக்கு நடக்காது. ஆகவே எந்த சோதனை வந்தாலும் துணிஞ்சு நின்று போராடினா கட்டாயம் வெற்றி உங்கள் சைடு இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இருக்காது. இந்த மிதுன லக்ன ஜாதகருக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று வேணும்னு சொல்லுவாங்க. அந்த சப்போர்ட்டு தான் உங்களுடைய மன தைரியம். எந்த விதத்தில் நீங்கள் கீழே இறங்கினாலும் டக்குன்னு இதில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி முன்னாடி வந்தீங்கன்னா பல யோகத்தை நீங்கள் பெற்றுடலாம் வாழ்க்கையில். வாழ்க வளமுடன். இந்த மிதுன லக்ன ஜாதகர்களுக்கு அனைத்து மக்களுக்கும் எல்லா நன்மையும் கொடுக்கணும்னு சொல்லி பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.